இதில் வந்து இதில் கள்ள நொட்டுன்னு ஒரு படம் அந்த படத்தில் கருங்காலின்னு சொல்லி ஒரு கேரக்டர் கருங்காலி அப்படின்னா அதாவது நம்ம தெலுங்கு ஆயிட்டுற மாதிரி ஒரு ரவுடி வில்லி அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக பண்ணியிருப்பேன் பயங்கரமாக பண்ணியிருப்பேன் அந்த படத்தில் என்னுடைய பேர் வந்து கருங்காளி

இவங்களும் ஒவ்வொரு படம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா இவங்க காமெடி பண்ணுறாங்க வில்லி பண்ணுறாங்க ரவுடி பண்ணுறாங்க அப்படின்னு அதனால் இந்த வில்லித்தான இந்த ரவுடித்தானே நீங்கள் பண்ணால் கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் என்னை தேர்ந்தெடுத்தது அதேமாரி இப்போ நான் இதில் ஒரு ஹீரோயினி ரேஞ்சில் இருக்கிறேன்னா அதாவது நான் ஹீரோனியான்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் ஹீரோனி மாதிரி அந்த கதைக்கு நான் வந்திருக்கேன் ஆனால் நான் இதில் வில்லி தான் மெயின் வில்லியே நான் தான்

அப்படின்லாம் சொல்லி எத்தனையோ படம் எனக்கு அறிமுகப்படுத்தி கூப்பிட்டு கொடுத்துருக்காரு அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் இதில் இல்லை ஃபீல்டு இல்லை அப்புறம் மேலும் வந்தாரு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன மேலும் ஜோடி இது பார்ப்பாங்க ஒரு காமெடியோ இதோ ஆ வருது வருது காமெடியும் பண்ணிட்டு யோகி பாப்பு கூட கூட

கண்டிப்பா இருக்கு இன்னும் இருக்கும் சினிமா நல்லா வளரும் பாருங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் எல்லாருமே நம்ம சினிமா தொலைகார்கள் எல்லாருமே நல்லா இருக்கும் எல்லாருமே வந்து சில ஆக்டர்லாம் வந்து உதவி பண்றாங்க உதவி பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து பாத்துருப்பீங்க அதெல்லாம் எப்படி நீங்க இருப்பீங்க வந்து ஒரு விஷயம்

இது நான் அந்த அளவுக்கு இல்லை படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து மெயினா வந்து அந்த விழிப்புணர்வு இந்த கள்ள நோட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த புழக்கத்தில் இருக்குது இல்ல

இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எப்படி சொல்கிறது ஒரு அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இது மாதிரி எதுவும் தாக்குதலில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை நம்மளுடைய ஜேர்னல் முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் கேரக்டர் ஒரு பணமே இல்லாத இருக்கிறார் பற்றியா ஒரு ஏழைப்பட்ட மனுஷன் ஒரு ஏழை ஒரு பையன் கூட வச்சிங்க அவள் வந்து தெரியாமல் என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ளநோட்டுக்குள்ள உள்ள வர்றாப்புல உள்ளேருந்து வெளியில் மீண்டு வர்றது தான் இதனுடைய தாக்கமே நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து எதுவுமே இல்லை ம் இது வந்து பாத்தினா நீ கேக்குற மாதிரி 2000 நோட்ங்கறது இல்ல பாருங்க. இது நீங்க கேக்குற மாதிரி இதுல 2000 நோட்டுங்கிறது ஒரு எப்படி சொல்றது அந்த ரெண்டாயிரம் நோட்டு கல்லண நோட்டுங்கிற புலக்கத்துல வரும்போது இப்ப இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் செல்லாத நோட்டு தான். ஆனா வந்து நம்ம கான்செப்ட் அப்படி பாத்தினா நல்ல நோட்டு தான் கல்ல நோட்டா காட்றோம் அப்படிங்கற வந்து கண்டென்ட் கதையில நம்ம சொல்லி சார் அப்படி இல்லை அப்படிலாம் இல்லைங்க சார் நான் ஒரு ஆக்டரு நான் ஒரு ஆர்டிஸ்ட் அவரும் ஒரு டைரக்டர் அவர் ஒரு ப்ரொடியூசரு ஒரு ஹீரோ அப்படிங்கும் போது என்னுடைய இது என்னன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா சரிங்களா நாம் வந்து சென்னையில் இருக்கிறோம் அவங்க

பில்லினா வந்து நம்மளுக்கு தெரியுது இல்லைங்க சார் இந்த விளக்கு அப்புறம் சொல்கிறேன் நான் அதாவது சார் வந்து நம்ம அந்த ரவுடி ஒரு கருங்காலின்ற போது ஒரு கொடூரமாக நம்மளை காமிக்கல நமக்கு அதெல்லாம் தேவைதான் நாம் பண்ணுறவோ பண்ணலியோ அது அந்த இதெல்லாம் முன்னாடி இருந்திருக்கணும் அவங்க கொஞ்சம் இதனால பச்செட்டில் இது பண்ணுறதுனால அதெல்லாம் கொஞ்சம் இது வேண்டாம் அப்படின்ட்டாங்க நானும் சரின்னு அந்த சுருட்டு மட்டும் அது குடிக்கிறதுக்குலாம் எனக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணேன் அந்த படம் வெளியில் வரல சார் அது எப்போ பண்ணேன் அந்த படம் அதேமாரி சுருட்டு குடிச்சிக்கிட்டு ஒரு கஞ்சா வித்துக்கிட்டு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்புறம் அதுக்கப்புறம் இந்த படம் இப்படின்னு சொன்னோன்னே நான் சரின்னு ஏற்றுக்கிட்டேன் அப்புறம் பேமெண்ட் பேமெண்ட்டு அப்படிலாம் எப்படி ஒரு ப்ரோデューசர போய் கேட்க முடியுமா அதுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை என்ன தான் சொந்த பந்தனாலும் வயிறு வாய் வேற என்னங்க சார் எடீட்டா தான் இருக்கேன் அது வருது

ஆனால் தம் கட்டி தான் பண்ணேன் இல்லைன்னு சொல்ல அவங்களே இல்லை போதும் நீங்கள் சீன் அப்பா மட்டும் பண்ணுங்க அப்படி சொல்லுவாங்க உடம்புக்கு எதாவது முடியாத பிரச்சனை என்ன பண்ணுவாங்கன்னா சரி நம்மளுக்கு சீன் நல்லா வரணும் இல்லைங்களா அப்படிங்கும்போது நான் நல்லா கரெக்டாக பண்ணி கொடுத்தேன் ரெண்டு மூணா மூணு ஒரு கட்டு இன்னும் நாள் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு எல்லாம் முடிச்சுட்டான் இப்போ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸு பேஜ் ஒர்க் மட்டும் தான் இருக்குது அது நான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கழித்து அப்டேட் கொடுத்துட்றேன் இல்லை நம்ம நண்பர் ஒருத்தர் சார் நம்ம சேலத்தில் ஒரு நண்பர் இருக்கிறாரு இல்லை இல்லை அவர் நம்ம நேம் வந்து பார்த்தீங்கன்னா தான் அவரும் வேற சார் நம்ம லோக்கல் சொல்லலாம் இன்னைக்கு வடநாடு பாத்தீங்கன்னா சரியா இது அவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இந்த மாதிரி படங்கள் வந்து இது வரையும் அதாவது ஆடியோ லைன்ஸ் வரையும் கொண்டு வரீங்க அதாவது உங்க ஊருக்கு தெரியணும் எங்க எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் வரையும் போறீங்க அதுக்கப்புறம் தேட்டருக்கு வரதுக்கான முயற்சியை காணுமே தேட்டரும் கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு இது கொடுக்குறீங்க இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறீங்க இப்ப சார் பேர் என்னங்க பாலா இப்ப பாலா சார் கேக்குற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துக்கு எஃபோர்ட்டும் போடணும் எஃபெக்ட்டும் போடணும் அப்படி போட்டால் தான் நம்ம வந்து ஜெயிச்சு வர முடியும் பெரிய பாடம் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக வெளியே வருது சின்ன பாடம் லேட்டாக தான் வருது ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு தான் இருக்கிறோம் அதுக்குண்டான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பார்ப்பீங்க வரும்போது ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு பெரிய ஹீரோனா உள்ள வருவாங்க

ஃபெமிலி பேசவங்க தான் நம்மளுடைய கான்செப்ட் தான் நம்ம கதையில் பேசும் நம்ம பெரிய படம் சின்ன படம் நாளைக்கு வந்து பார்த்தினா ஃபைனலில் ஓட்டு பார்க்கும்போது அந்த ரிசல்ட் தெரியும் நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தில் வந்து கேட்குறேன்னு சொல்கிறீங்க சங்கத்தை வந்து நம்ம மென்ஷன் நம்ம இந்த இடத்துல பேச முடியாது ஸோ இருந்தாலும் நான் வந்து டீசர் அப் ட்ரெய்லர் அப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அது சொல்லிடுறேன் ஏன்னா அது நான் முழுக்க முழுக்க அப்போ நீங்கள் எங்கிட்ட சின்ன சின்ன கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அப்போ டபுளாக இருக்கும் இப்போ சிங்கிளாக இருக்குது அப்போ டபுளாக இருக்கும் அப்படிங்கும் போது நான் அதுக்கு நான் அப்டேட் நான் கொடுக்குறேன் இன்னும் வேறு என்னன்னாச்சிக்கா சுமதி அம்மா வந்து படத்தில் வந்து கதாநாயகின்னு சொன்னாங்க படத்துல வந்து வில்லி தான் வில்லி வந்து கதாநாயகி தான் ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க கொண்டு இவங்க தான் கொண்டுட்டு போறாங்க படத்தை வருது சார் சார் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி நானே இதே வந்து பிரசாத்தில் வந்துருக்கிறேன் சரிங்களா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமாக ஃபீல்டு ஏழு வருஷம் எஃபோர்ட் இல்லைன்னு சொல்லலை எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இப்போ நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது படத்தோடய ப்ரொடியூசர் நான் இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சரூவா முப்பது லட்சராக கடை வாங்கினா கூட நான் தான் வாங்கி ஆகணும் இப்போ மூணாவது அளவுகிட்ட போய் நான் கை எந்த இல்லை ஏன்னா இப்போ நீங்கள் இந்த கேட்ட கேள்வி அந்த மாதிரி வருமா வராதாங்கிறதான் அதுக்கு எஃபோர்ட் யார் போடணும் இப்போ இவர் போட மாட்டாரு இல்லை இன்னொருத்தர் மூணாவது ஆள் போட மாட்டார் நாலாவது ஆளும் போட மாட்டாரு இப்போ யார் போடுறாங்களோ வந்து நான் தான் போட்டேன் வச்சுக்கங்களேன் அதனால கம்பல்சரி வரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் இது வந்து அப்பாவோடைய நேமு அதனால வந்து ராயனுங்கிறது அப்படியே நியூமராஜி அப்படியே இது வந்து இல்லை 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 அது நம்ம நியூமராஜி அப்படியே நேம் நேம் வச்சுருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை

அப்புறம் சரவணக்கப்போ என்ன அப்புறம் இன்னும் முழுக்க என்ன சொல்ல போனால் அத்தையோட சின்ன சின்ன படங்கள்லாம் கூட இருந்து அசோசேட்டாக பண்ணேன் ஹெல்ப்பும் பண்ணேன் கஷ்டமும் பட்டோம் கஷ்டப்பட்டதுனால தூரம் வந்திருக்கிறோம் இன்னொரு விஷயம் முழுக்க முழுக்க சொன்னால் இந்த இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எங்கள் அத்தை தான் காரணமே ஏன்னா ஒரு ஃபீல்டுக்குள்ளே நான் வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் உள்ளே வந்தேன் அவங்க சொன்ன தான் இன்றைக்கி இங்கே இவ்வளோ தோனை நான் கொண்டுட்டு வந்திருக்குறேன் தம்பி நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ ஆர்டிஸ்ட்டாக போனீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நிறையா வந்து சந்திப்பை இழப்பீடுகள் ஏற்படும் ஒரு சம்திங் ப்ராப்ளம் வரும்னு கூட சொன்னார் ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தொழில் ஃபீல்டு கற்றுக்க ஃபீல்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டுக்குள்ளவா ஒரு டேரெக்ஷன் லெவல்லவா இல்லை ஒன்றால் முடிஞ்சினா ஒரு சின்ன பட்ஜெட் எதுவும் ஒன்று கூட போடு அதுக்கப்புறம் மேலே மேலே வாங்க அதுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இது வந்து எப்போ நான் காலேஜ் படிக்கும்போது இந்த அட்வைஸ் நம்ம வந்து பார்த்தினா சினிமாவில் ஹீரோ ஆயிடலாம் இப்படி ஆயிடலாம் பல பல பெரிய பெரிய நடிகர் மேலாகலாம் அந்த ஒரு தாட்டுக்கு போயிடணும் நம்ம அந்த மாரி இல்லாமல் ஒரு சாதுவான ஒரு கேரக்டர் உள்ளே வந்துருக்குறோம் சச்சல சச்சி சார் டெக்னிஷன் கேமராமேன் வந்து சம்பத்துக்குமா முழுக்கு முழுக்க நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விசுவல் எஃபெக்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோர் சார் ஒரு சத்யா சார் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க அப்புறம் சிங்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரு வந்து அழகாக லைக் செல்லி கொடுத்து அவர் யுகா பாரதி வந்து கொடுத்துருக்குறோம் அவர் வந்து முழுக்க முழுக்க நல்லா வந்திருக்கு அது அதை அப்டேட் பண்ணிடுறேன் சார் நான் வேறு ஏதாவதுன்னா அப்டேட் கொடுத்துட்றேன் ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்புசாமி நான் அவருக்கு நம்ம இந்த மீட்டில் கூப்பிட்டேன் ஸோ சம்திங் ப்ராப்ளம் அவளால் வர முடியல அவர் வந்துட்டார்னா அது ஒரு சின்ன ஒரு க்யூ கொடுத்துக்கலாம் சார் மீடியா நண்பர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம் எனது நேம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜி ராயன் கள்ளநோட்டுங்கிற திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையாக வந்திருக்கு இது நாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து நம்ம டீச்சரை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்திருக்கிறோம் படத்தில் வந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்கிறோம் இதில் இன்னொன்று ஒரு ஒரு படத்து படத்தில் வந்து பார்த்தின்னா இந்த கள்ள நோட்டு அப்படிங்கிறது நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் படமே இதை மேற்கொண்டு நம்ம பேசுகிறது நம்ம சுமதியம்மா கண்டிப்பாக பேசணுன்ட்டு கேட்டுறேன் மீடியா நண்பருக்கு அவ்வளோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிஞ்சிருக்க அண்ணம்மார்களே தம்பிமார்களே எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் சரிங்களா அதாவது இவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டர் படம் பேர் வந்து கள்ள நோட்டு அவர் சொன்ன மாதிரி நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு கள்ள நோட்டு தான் நல்ல நோட்டு அப்படிங்களா அப்படிங்கும்போது இந்த படத்தில் நான் ஏ ஏகப்பட்ட படம் நான் பண்ணியிருக்கிறேன் ஆனால் இந்த படத்தில் வந்து ஈரோனி ரேஞ்சில் நான் நான் பண்ணியிருக்கிறேன் அந்த படம் எல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன் நல்லா வந்திருக்குது நீங்கள் இந்த படத்தை வந்து வீட்டிலலாம் டிவியில் இதை சென்னிலெலாம் பார்க்கக்கூடாது தேட்டர் ரிலீஸ் பண்ணுற தேட்டரில் போய் பாருங்கள் சரிங்களா இந்த படத்துக்கு எனக்கு அவ்வளோ முக்கிய தொகை கொடுத்தது இயக்குனார்கள் டைரக்டரு அதேமாரி கோல் டேரக்டர் நீங்கள் தான் இந்த சீன் பண்ணணும் இல்லை போடியா நீங்கள் தான் இந்த படம் பண்ணணும் அந்த படம் நீங்கள் எவ்வளோ கேரக்டர் பண்ணிக்கிறீங்க இந்த மாதிரி கேரக்டர் நீங்கள் பண்ணவே கிடையாது நீங்கள் இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு ஆக்டர் மாதிரி இந்த படம் பண்ணியிருக்கிறோம் மாதிரி தெலுங்கு படம் மாதிரி தான் இந்த படம் வரும் நீங்கள் அனைவரும் அத்தனை பேரும் வீட்டோட வீட்டில் பங்க பார்க்காத வீட்டு குடும்பத்தோடு போய் இந்த படத்தை நீங்கள் தேட்டரையில் பார்க்கணும் சரிங்களா நன்றி வணக்கம் இப்போது ரஞ்சித் அவர்கள் கூட டாக்டர் பேசுவார் மீடியா நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிருக்கேன் இந்த ஜான்ஸ் கொடுத்தது எம்ஜி ராயன் இவர் தான் நமக்கு சினிமாவில் வந்து அறிமுகப்படுத்துறது எல்லாமே இவர் தான் நமக்கு இவர் மூலியமாக தான் நம்ம படத்துக்குள்ளே வந்திருக்கோம் இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த தேட்டரில் பாருங்கள் சுமதி அம்மா அருமையாக நடிச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இதுவரை நடிச்சதே இல்லை அவங்க இந்த புதுசாக இருக்கும் இந்த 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 படத்தில் வந்து அவங்க தனியாக தெரிவாங்க அதேமாரி மிப்பு படத்தில் நடிச்சிருக்காரு அவருடைய கேரக்டர் நல்லா இருக்குது இந்த படத்தில் வந்து எம்ஜி ராயன் இவர் தான் நம்ம படத்தோடய டைரக்டர் ஹீரோ தயாரிப்பாளர் எல்லாம் இவர் தான் இவர் வந்து இந்த படத்தில் வந்து இவர் நான் ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன் நான் கோ அரக்டராக இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நன்றி நான் இன்னொன்னு சொல்ல விரும்புகிறேன் ஆனா வந்து இது இதுதான் ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட் படம்னாலும் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து பார்த்து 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 பொறுமையா நின்று அனைவருக்கிட்ட அத்தனை இதில் நடிச்சிருக்கிற ஏகப்பட்ட பேர் அவங்க வந்து கேசட் வெளியிடுற அன்றைக்கி வரனுட்டாங்க அவங்களுக்கு டைம் இல்லை கொஞ்சம் பொங்கல் டைம் இல்லைங்களா அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அதனால் வர முடியாதுன்னுட்டாங்க அதனால் அவ்வளோ நடிக்கணும் அன்றைக்கி வருவாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைலாக்கும் அப்படியே பட்டை கலப்போம் நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் நான் சொன்னால் வந்து உங்களுக்கு புரியாது நீங்கள் தேட்டில் போய் அந்த படத்தை பாருங்கள் அத்தை நீங்கள் இந்த படத்தை வந்து எனக்கு அத்தை தான் அதாவது நாத்தனா தான் எனக்கு வேறு யாரும் கிடையாது நாங்கள் வெளியில் தெரிஞ்சிக்க மாட்டோம் சொந்த பந்தம்னு சொல்லி அதனால் அத்தை அந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க நீங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வல்கட்டை இல்லை கண்ணே வேறு யாருக்காவது போடுங்க இந்த கேரக்டர் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படி இல்லைங்க அத்தை நீங்கள் பண்ணுங்க உங்களுக்கு இன்னும் அடுத்தது வேறு லெவலில் வரும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ரெண்டு பேரும் கோ இந்த டைரக்டரும் என்னை ரொம்ப இது பண்ணி அப்புறம் கம்பல் பண்ணி தான் நான் போய் இந்த படம் நடித்தேன் ஆனால் சீன் ஒன்று ஒன்றும் சொல்லிக்க முடியாது அந்த சீன்லாம் நானே எனக்கு இப்படி எவ்வளவு படம் பண்ணிக்கிறேன் இந்த கேரக்டர் நானா அப்படின்னு ஓகே நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ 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 சார்